வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மிஷினரிகள், இந்த வாகனங்கள் எல்லாம் ஜப்பான்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு கப்பலில் கொண்டு வரப்பட்ட ஜப்பானில் பாவித்த சில மிஷினரிகள் தான். இதெல்லாம் யாழ்ப்பாணத்தில் மலிவு விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. இங்கே வந்து கூடுதலான சிறு தொழில் செய்வதற்கான கன மிஷினரிகள் இங்கே விற்பனைக்காக இருக்குது. இதெல்லாம் எங்கே விற்பனைக்காக இருக்குது, என்ன விலைன்றதையும் இங்கே வந்து எல்லாம் மலிவான விலைக்கு தான் இருக்குது. இந்த வீடியோவில் முழுமையாக இதை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த குவாட்டா லேமாசரை பற்றி பார்ப்போம். இந்த லேமாசர்கள் ஒரு 50க்கு மேற்பட்ட லேமாசர்கள் நிற்கு. இதில் வந்து ஒவ்வொரு சிசியில் இருக்குது. 550 சிசி, 600 சிசி என. இது ஒரிஜினல் ஜப்பான் குவாட்டா. இது வந்து 600 கிலோவாட் கூடுதலாக இருக்குது. 550 இருக்குது. நாங்கள் எல்லாத்தின் விலையிலையும் நாங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்வோம். எல்லாம் யாழ்ப்பாணத்திலான் இப்போ விற்பனைக்காக வந்திருக்கு. இதெல்லாம் ஜப்பான்லேருந்து கப்பலில் கொண்டு வந்து இப்போ விற்பனைக்காக வச்சிருக்கணும். இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணப்படாத லேமாசர்கள்லாம். இதில் 550 இருக்குது. அதை விட 600 கிலோவாட்ஸ் இருக்குது. இது இந்த விலை வந்து இது வந்து எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் இதில் இருக்குது. எல்லாம் 100க்கு 100 வீதம் கண்டிஷனில் இருக்குது. வணக்கம் அக்கா. இந்த லேமாசர் எல்லாம் என்ன விலையில் இருக்குது? இது வந்து 550. இது என்ன விலையில் இருக்குது? 550 வந்து 6,50,000 ரூபாய். இதுகள் வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸாக இல்லை பேசி தீர்மானித்து கொடுப்பினமா? இங்கே உள்ளதெல்லாம் இதில் விலை போட்டிருக்கு. இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது வந்து 600 சிசி, 600 கிலோ வேட்ஸ்ன்னு சொல்லுவீங்கன்னா, 600 சிசின்னு சொல்லுவீங்கன்னா. இது என்ன விலை? 640, 600. இதெல்லாம் ஜப்பானில் பாவிச்சது தானே. ஜப்பானில் ஓடினது. கூடுதலான ஜப்பானில் ஓடின வாகனங்கள் இங்கே நிற்க. எல்லாத்தின் விலையிலையும் நாங்கள் பார்ப்போம். அதை விட ஜெனரேட்டர்கள், கனகன வெட்டு மிஷினுகள் அப்படி என்று கூடுதலான பொருட்கள் இருக்குது. நாங்கள் லாமாசல்கள் விலையை பார்த்துருப்போம். குவேட்டாவும் இருக்குது. என்ன ஒன்று நிற்கு. இதுவும் ஜப்பான் தான். 600 சிசி தான் இது குவேட்டா. அதை விட இது வந்து இந்த மாடல் லேமாசர் உண்டு. இதெல்லாம் ரொட்டவிட்டர்களோட தான் இருக்குது. பின்னுக்கு பாருங்க. இதுக்கு வந்து லேமாசர் பெட்டியாக வராது. பெட்டி வந்து நீங்களாம் இங்கே அடித்து கொள்ளணும். ஜப்பான் டயர்களோட, ஒரிஜினல் டயர்களோடைய வருது. இதெல்லாம் 5,50,000 ரூபா, 6 லட்சம், 6,50,000 இருந்து இருக்குது. அதை விட இதில் ஒரு சிறிய உழவு மிஷின் ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஜப்பான்ல இருந்து வந்தது. இது என்ன விலை இந்த உழவு மிஷின்? 275. அதை விட இது வேறு வேறு இன்ஜின்கள், இந்த வேறு வேறு கன சாமான்கள் இருக்கு.
ஓட்டோ அது வந்து இங்கே அது என்ன விலைக்கு இன்னைக்கு?
அது 12.5.
12.5. AW 12.5 லட்சம். ஒரிஜினல் வளங்களோட இருக்கு அப்படியா? அடுத்து இங்கே வந்து கூடுதலான விவசாயம் சம்மந்தப்பட்டது, அதை விட மேசன்மாருக்கு ஏற்ற அந்த கொங்கிரீட் வெட்டுற மிஷினுகள், இதுகளெல்லாம் குறைஞ்ச விலையெல்லாம் இங்கே விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் வாங்குற நீங்கள் இந்த கடை வந்து சுண்ணாகத்தில் இருக்குது. இங்கே வந்து இன்னும் ஜெனரேட்டர்கள், கன இன்ஜின்கள் எல்லாம் இருக்குது. டீசல் இன்ஜின், பெட்ரோல் இன்ஜின் வந்து இது அந்த விலையிலையும் பார்ப்போம். இந்த கடை வந்து அங்கே இருக்குது. என்ன மாதிரி சுண்ணாகம் கேகேஎஸ் ரோட் சுண்ணாகம், சுண்ணாகம் டவுனுக்கு.
சுண்ணாகம்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வரைக்கும் சிக்னல் சந்தி தாண்டி வரைக்குள்ள ஒரு பெட்ரோல் செட் வரும். அந்த பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையோட பேர் வந்து யூரோ பவர் லங்காண்டு. இப்போ இவேட்ட வந்து கூடுதலான ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மிஷினரி எல்லாம் கூட வச்சுக்கணும். உங்களை பார்க்கவே தெரியும். நாங்கள் எல்லாத்தின் விலையிலையும் நாங்கள் பார்ப்போம். ஆனால் இந்த லேமாசர் எல்லாம் என்னம்மா ஜப்பான்லேருந்து கொண்டு வந்தது தானே?
இது ஜப்பான்லேருந்து வந்து நிற்குது.
இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணல.
இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணி புத்தகத்தோட இருக்கு.
நீங்கள் வந்து
புத்தகத்தோட இருக்குது. கஸ்டமர்ஸ் வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் புத்தகமும் கொடுக்கலாம்.
மற்றது வந்து இதுகளில் என்ன இந்த ஸ்பெஷாலிட்டி? இந்த லேமாசர் கூட யாழ்ப்பாணத்தில் கேட்பினம் உழவுகளுக்கு, இப்போ வாழை தோட்டம் உழுகிறதுக்கு, இது தோட்டங்கள் உழுகிறதுக்கு, இது என்னென்ன இந்த ட்ரில்லர் கலப்பை மட்டும்தான் வருமே?
கலப்பையோட இருக்குது. ஓ, கலப்பை.
பெட்டி வேணுமென்னா நாங்கள் அடித்து கொள்ளலாம். இந்த கலப்பையில் என்ன எல்லாம் அங்கே ஓடினபடியே இருக்குது, ஜப்பானில் ஓடினபடியே.
ஓடினபடியே இருக்குது.
இந்த டயர்கள் எல்லாம் ஒரிஜினல் டயர்களோட இருக்கு. இதுக்கு என்ன பொரண்டி ஏன் கொடுக்குறீங்களா?
புரண்டி இல்லை.
பொரண்டி இல்லை, அது சரியோ. இவ கம்பெனி இல்லை, இவ இறக்குமதி செய்து விற்கினா பொரண்டி இல்லை. மற்ற இது என்ன ஒரு புது மிஷினாக இருக்குது? இது புவட்டா இல்லை?
இது சேனோன்.
சரினாமா?
ஓ, சேனோன் வந்து.
இது என்ன விலை அண்ணா?
இது 6 லட்சம்.
6 லட்சம். 6 லட்சம். குவோட்டா வந்து 6 லட்சம், 6.20ல இருந்து இருக்கேன்.
6.30லேருந்து இருக்கு.
6.30ல. குறைந்த விலையிலேண்டா?
எந்த விலையிலன்னா 6 லட்சத்துக்கு ஒன்று.
6 லட்சத்துல இருந்து இருக்கு. கூடுதலான குவோட்டா லேமாசர் இருக்குது. அதை விட இன்ஜின்களும் கூட இருக்கு. இந்த இன்ஜின்கள் எல்லாத்தையும் பற்றி சொல்லுங்க விலையில. பட் இந்த கடை நம்பரை நான் முதல் தாரேன். நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வரைக்குள்ள அந்த சிக்னல் சந்தியிலேருந்து தாண்டி வரைக்கும் இந்த பெட்ரோல் செட் இருக்குது. பெட்ரோல் செல்லுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. அதாவது இந்த கடை, அதாவது எல்லாம் ஜப்பான் பழைய இரு சாமான்கள் இறக்குமதி செய்து இவ விற்கினோம். இவேண்ட இந்த கடைக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த இருக்கிற சாமான்கள் விலைகளை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும், வாங்கணுமெண்டா ரெண்டாவதாக உள்ள நம்பருக்கு நீங்கள் எடுங்க. 077 399 35 35. இதான் வேண்ட நம்பர். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நான் இன்னும் இங்கே உள்ள இறக்குமதி செய்யப்பட்ட செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், இன்ஜின்கள் எல்லாம் இருக்குது, அதில் பற்றியும் பார்ப்போம். மற்ற என்ன இங்கே இது என்ன சாமான்?
இது டெண்டர்.
டெண்டர் வந்து
ஜப்பான்லேருந்து கொண்டு வந்தது. பைப்பு வளைக்கிறது.
பைப்பு வளைக்கிற பெரிய பெரிய எந்த இரும்பு பைப்பையும் வளைக்கலாமே.
வளைக்கும்.
இது வந்து
ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக வளைக்கும்.
இது வந்து கூடுதலாக அந்த லேத்து வேலை, மற்றது வீட்டு பைப் லைனிங், அந்த வேறு இரும்பு சம்பந்தமான வேலையாளருக்கு ஏற்றது. என்ன விலை என்ன இது?
இது 19 லட்சம்.
19 லட்சம். அவ்வளவும் ஒரு பெரிய இரும்பு. அதை விட எந்த ஒரு இரும்பையும் வளைக்குமே, வளைக்கும்.
வளைக்குமா.
லேமாசர் மட்டும் இங்கே கூடுதலாக ஒரு 50க்கு மேலே லேமாசர்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், இங்கே பார்க்குற இடம்லாம் லேமாசர். அதை விட இன்ஜின்கள். இது என்ன இன்ஜின் என்ன?
இது ஜேசிபி இன்ஜின்.
ஜேசிபி இன்ஜினா?
இதுவும் விற்கிறதுக்கு தான்.
இதெல்லாம் ரீகண்டிஷன் ஜப்பான் தானே?
ஜப்பான், ஜப்பான்.
ஓ, இது என்ன விலை ஜேசிபி இன்ஜின்?
இது பெர்கின்ஸ் இன்ஜின்.
ஓ.
இது பெர்கின்ஸ் இன்ஜின்.
ஓ.
8 லட்சம் ரூபா.
சேர்க்கன் இன்ஜின் 8 லட்சம் ரூபாய். இந்த இது வந்து ஜேசிபி இன்ஜின். அதை விட
லேத்து இருக்கு.
லேத்துகள் இருக்கு.
மற்றது இது இருக்கு, நொசில் செட் பண்ணுற மிஷின்.
என்ன சார்?
நொசில்.
நொசல் செட் பண்ணுற, நொசல் செட் பண்ணுற டீசல் மெக்கானிக்கலுக்கு தெரியும்.
சார். இன்ஜின்கள நொசில்.
நொசல் செட் பண்ணுற மிஷின் தான் இது. என்ன விலை என்ன? விலைகளை சொன்னால் உங்களுக்கு தெளிவாக அவங்க ஃபோன் பண்ணி உங்களோட கதைச்சு கொள்ளுவீனா. எல்லாம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது.
இது 17 லட்சம்.
17 லட்சம். மற்ற இது என்ன ஒரு மிஷின் இருக்குது?
இது இல்லை, சின்ன
லேத்தா? இது என்ன விலை என்ன?
மினி. இது 450.
450. உங்களுக்கு இது சம்பந்தமான ஆட்கள் இந்த வீடியோ பார்த்து அல்லது உங்களுக்கு ஏற்ற ஆட்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இதில் வந்து கூடுதலான மிஷினரி சம்பந்தமான இதுகள் ஜப்பான்ல இருந்து கொண்டு வந்தபடியே இருக்குது. எனக்கு சில இதுகள் தெரியாது, இவர்கிட்ட ஓனர்கிட்ட நான் கேட்டு சொல்கிறேன்.
இது இல்லை.
இதுவும் லேத் தானே? இதெல்லாம் இங்கே பாவைக்காததான் எல்லாம் கொண்டு வந்தது. இது என்ன விலை என்ன இந்த லேத்?
இது 6,50,000.
6,50,000 ரூபாய் இந்த லேத் இவர் சொல்கிறார். மற்றது இன்னும் கூட இருக்குது மிஷினுகள் எல்லாத்தின் இதையும் சொல்கிறீங்களா? இந்த ஜேசிபி எல்லாம் என்ன மாதிரி?
இது எஸ்கவேட்டர்.
இந்த ஜேசிபியை பற்றி பார்ப்போம்.
36 லட்சம்.
என்ன விலை என்ன இது?
36 லட்சம்.
36 லட்சம் ரூபாய் இதுக்கு சொல்லினா. இது ஜேசிபியில் வேறு கம்பெனியா?
எக்ஸவேட்டர், எக்ஸவேட்டர்.
எக்ஸவேட்டரா? 36 லட்சம். உங்களுக்கு தெரியும், இப்போ போகிற விலையில் ஆட்டோவே 22 லட்சம் 21 லட்சம் போய்க்கு. இதுகளெல்லாம் ஜப்பானில் ஓடிக்கொண்ட அந்த மிஷினரி எல்லாம். ஆனால் இதுகளுக்கு புரண்டி இல்லை தானே?
புரண்டி இல்லை, புரண்டி இல்லை.
புரண்டி இல்லை. ஏனெண்டா இவன் வந்து அங்கேருந்து கொண்டு வந்து ஒரு 100க்கு 100 வீதம் நீங்கள் பார்த்துடுங்க, எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துடுங்க.
அவன் செய்து பார்த்தது. இது 500 கேவி இன்ஜின்.
500 இன்ஜின்களும் இருக்கு, இங்கே ஜெனரேட்டர் இருக்குது.
500 கேவி ஜெனரேட்டர்.
இது என்ன மாதிரி? இது எங்கத்தியான்?
500 கேவி ஜப்பான்.
ஜப்பானா? ஜப்பான்ல இருந்து கொண்டு வந்த இன்ஜின்கள்லாம். இது வந்து பெரிய ஹோட்டல்கள், பெரிய எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பூட்டவனும் இன்ஜின்கள், கரண்ட் இல்லாத டைம். இதுகள் என்ன விலை என்ன?
விலை?
இது விலை 2 கோடி.
2 கோடி. இல்லை, விலையை சொல்லுங்க. விலை தானே எடுக்கிறவ எடுப்பினம். அவனவன் எத்தனையோ கோடிக்கு மாளிகைகளை கட்டினோம், அதுக்கு பில்டிங்களை கட்டினோம், அதுக்கு இது தேவை தானே, முக்கியம் தானே.
அதான்.
2 கோடி ரூபா இவர் சொல்கிற விலை. அவர் விலையை சொல்கிறார் இல்லை, நான் தான் சொல்லி இருக்கு. விலையால சொல்லுங்க. ஏனெண்டா இப்போ எல்லாம் சும்மா 50 லட்சம் போன காரே உண்டை 2.5 கோடி போய்க்கு இதுகள் பரவாயில்லை. இவ இந்த இதுக்கு வந்து இது எத்தனை கிலோவா?
500 கேவி.
500 கேவி. ஆனால் கூடுதலான இன்ஜின்கள் இருக்குது பாருங்க. மற்ற இதுகளை இருக்க மேலால நாங்கள் வெளியால் என்னென்னு சொல்லி கொண்டு போவோம். இது என்ன சாமான்? Pressure pump. இது என்னத்துக்கு பார்க்குறது?
இது ஆயில் ப்ரெஷர்.
ஆயில் ப்ரெஷர் பார்க்குறது. இது சம்மந்தமான ஆட்களுக்கு நீங்கள் வீடியோ பார்க்குற ஒவ்வொரு ஒவ்வொரு இது சம்மந்தமான வீடியோ இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி எல்லாருக்கும் இந்த வீடியோ பகிர்ந்து விடுங்க.
லிஸ்டர் இன்ஜின். இது லிஸ்டர் இன்ஜின்.
லிஸ்டர் இன்ஜின்ண்டா அது என்னது,
10 கேவி. இது
என்ன பயன்பாடு?
பழைய என்ஜின், ஜெனரேட்டர்.
இன்ஜின் தான், ஜெனரேட்டர் தான் இது. இந்த பேர் வந்து லிஸ்டர் ஜெனரேட்டர் தான். இது என்ன விலை என்ன?
இது 16.
16 லட்சம் ரூபா. இன்னும் கூடுதலான இது என்ன? இது வாட்டர் பம்ப் ஆகி கொண்டு இருக்கு. என்ன சாமான்?
இது இந்த சக் பண்ணுற மிஷின்.
இதுவும் எங்களுக்கு தெரியல. நீங்கள் ஒருக்கா உங்களுக்கு இது சம்பந்தமான ஆட்களுக்கு செய்ய பண்ணி விடுங்க. இந்த என்னென்ன சாமான் எப்படின்றது கூடுதலான இன்ஜின்கள் இருக்குது. இதெல்லாம் விற்பனைக்கு தான். ஏற்கனவே நான் எல்லாம் ஜெனரேட்டர் நீங்கள் ஏற்கனவே நான் நம்பர் போட்டிருப்பேன், அடுத்து கதைங்க.
இதுவும் ஜெனரேட்டர் வேணும்.
அதை விட டிஸ்பிளேயில் நான் இன்னும் ஒருக்கா நம்பர் போட்டு விடுவேன் கடைசியாக. அந்த நம்பருக்கு எடுத்து நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். இது என்ன? இதெல்லாம்
என்ஜின் ஜெனரேட்டர். இது வந்து 100 கேவி.
எத்தனை? 100 கேவியா?
ஓ,
என்ன விலை என்ன?
அது 20.
20 லட்சம் ரூபா சொல்கிறேன். அதை விட இன்னும் சின்ன மிஷினரிகள் கூட இருக்குது, அதையும் பார்ப்போம். அதை விட ஒரு இங்கிலாந்து ரலி சைக்கிள் ஒன்று இருக்குது. அதோட இந்த சைக்கிள் இருக்குது. இந்த ரலி சைக்கிளை கனவு தேடிக்கொண்டிருப்பீர்கள். ஒரிஜினல் இங்கிலாந்து ரலி பாருங்க, ஒரிஜினல் வளங்களோட இருக்கு. என்னென்ன இந்த ரலி என்ன விலை?
ஆமாம், இதில் கிலோமீட்டரும் பார்க்கலாம்.
கிலோமீட்டரும் இருக்கு.
இது அந்த
கணவர் ரலி எடுக்கிறதுக்கு இதான் இந்த கிலோமீட்டர் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
1,80,000.
1,80,000 ரூபா. உங்களுக்கு தெரியும் ரலின்ற விலையை. ஒரிஜினல் இங்கிலாந்து ஒரிஜினல் இதாகவே இருக்குது. அதை விட இந்த சின்ன சின்ன இன்ஜின்கள் எல்லாம் இருக்குது. இதுகள் என்ன விலையில் இருக்கு அண்ணா? இந்த நார்மலாக ஒரு விலையை சொல்லுங்கள். எல்லாத்தின் விலையை நாங்கள் சொல்லாமல் நார்மலாக என்ன விலையிலிருந்து இந்த மில்லுகளுக்குரிய இன்ஜின்கள், இந்த கன தண்ணி மோட்டர்கள் எல்லாம் இருக்குது. உள்ளுக்கு இருந்தோ என்ற கன கன ஐட்டங்கள் இருக்குது. இந்த மிஷினரிகள் என்ன விலை?
இது இன்ஜின்.
இந்த இன்ஜின் 1.5 லட்சமா?
ஒன்றரை.
1.5 லட்சம். மற்ற இந்த இன்ஜின்கள் என்ன இது? வாட்டர் பம்ப் தானே? பம்புகள், மோட்டார் தானே? என்ன விலை?
அது 75.
75,000 ரூபாயிலிருந்து இருக்கு.
அது சர்வீஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டுற pump.
Service stand pump, யாரும் கார் சர்வீஸ் ஸ்டாண்டு எல்லாம் இல்லை ஆட்டோ இதில் கழுவுறதுக்குரிய பம்புகளும் இருக்குது. இங்கே கூடுதலான கன ஜப்பான் இரும்பு சாமான்கள் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி இவர்கிட்ட எடுத்து விலையில அறிஞ்சு நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் தெளிவாக விவரங்களை அறிஞ்சு சுன்னாகத்துக்கு வந்து யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் இந்த கடை இருக்குது, வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அதை விட இங்கே கன மோட்டார் இன்ஜின்கள், இந்த மில் இன்ஜின்கள், கணக்கென தெரியாத புது புது இன்ஜின்கள் இருக்குது. இதெல்லாம் என்ன விலைகளில் இருக்கு அண்ணா? 50,000 1 லட்சம் ரூபாய்கள்ல இருந்து இருக்குது பாருங்க. மற்ற இந்த இன்ஜின் என்ன மாதிரி?
இது diesel pump.
Diesel pump.
Motor pump.
Motor பம்பா? என்ன விலை?
டெலிவரி பைப்போட சேர்த்து இருக்குது.
டீசல் தண்ணி பம்ப் ஒன்று இருக்குது. என்ன விலை அண்ணா இந்த பைப்பு எல்லாம் செட்டாக 3 லட்சம் ரூபா. நீங்கள் பெரிய அளவில் தோட்டம் செய்கிறார்கள், வன்னி பகுதிகள், பெரிய வெள்ளாமைகளுக்கு, பெரிய மழை இல்லாத டைமில் இறைக்கிறதுக்கு எல்லாம் இந்த டீசல் இன்ஜின் பொருத்தமாக இருக்கும். இவன் 3 லட்சம் ரூபா சொல்கிறீங்களே?
ஆமாம், டெலிவரி பம்ப் எல்லாம் சேர்த்து.
ஓ, அதை விட இங்கே கூடுதலாக இது என்ன விலை?
இது லிஸ்டர் இன்ஜின். கூடுதலாக கோயில்கள் இதுகளுக்கு ஓடுறது.
கோயில்கெல்லாம் லைட் போடுறது, கல்யாண வீட்டு லைட் போடுறதுகளுக்கு இருக்குது. இது என்ன மாதிரி?
இது 10 கேவி. 16,50,000.
16,50,000 ரூபாய் இதுக்கு. மற்ற என்ன இது புது விதமாக ரெண்டு இன்ஜின் கிடக்கு?
கம்ப்ரஸர்.
கம்ப்ரஸர் இன்ஜின். இது வந்து நார்மலாக இது காத்தடிக்கிறது இதுகளுக்கு.
ஆமாம்.
இந்த காத்தடிக்கிற பெரிய ஏசிபிகள், பெரிய
பெரிய டேங்குகளுக்கு காற்று ஏற்றுறது.
பெரிய இதுகளுக்கு காற்று ஏற்றுற.
இல்லை, கம்ப்ரஸர்.
கம்ப்ரஸர் உங்களுக்கு தெரியும், பெரிய கம்ப்ரஸர். இது என்ன விலை என்ன உண்டு?
இது 4 லட்சம்.
4 லட்சம் சொல்கிறேன். எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
பேசி தீர்மானிக்க.
இவர் சொல்கிற விலையிலிருந்து எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம். இந்த இதெல்லாம் அந்த கம்ப்ரஸர் மிஷின் சம்மந்தப்பட்டது தான்.
கம்ப்ரஸர்.
எல்லாம் 4 லட்சம் சொன்னவர் பாருங்கள். எனக்கு சில சில சாமான்கள் எல்லாம் புதுசாக இருக்குது. நான் இவன் ஜப்பான்லேருந்து கொண்டு வந்த சாமான்கள்லாம் இங்கே கூடுதலான சாமான்கள் இருக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் ஃபோன் நம்பரை நான் போடுவேன், எடுத்து கதையுங்கோ. இங்கே வந்து கூடுதலான சாமான்கள் ஜப்பான்லேருந்து கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னா இதுகள் பற்றி நீங்கள் இலங்கையில் எந்த மாவட்டத்தில் இருக்கலாம் இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி தெளிவான விவரங்களை பெற்று வாங்கோ. 077 399 35 35 இதுதான் ஃபோன் நம்பர். இது வந்து யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் அமைஞ்சிருக்கு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.